உக்காருமா, உக்காருடா.
என்னம்மா என்னையும் தம்பியும் வர சொல்லியிருந்தீங்க, ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான விஷயமா?
ஆமாம்மா, இப்பெல்லாம் எனக்கு அடிக்கடி டயர்ட் ஆகுது. உன்ன மாதிரி ஆக்டிவா இருக்க முடியல. அதான் என் சொத்தெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்துடலான்னு இருக்கேன். அத பத்தி பேசுறதுக்கு தான் வர சொன்னேன்.
இப்ப என்னம்மா அவசரம் சொத்தை பிரிக்கிறதுல?
இல்லம்மா, நான் நல்லா இருக்கும் போதே உங்க ரெண்டு பேருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டா நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதான்.
கரெக்டுமா, பட் இருந்தாலும் அக்கா சொல்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையா பண்ணலாம்ல.
அதெல்லாம் இருக்கட்டும்பா. நான் உங்க ரெண்டு பேருக்கும் சொத்தை சரி சமமா பிரிச்சுட்டேன். அப்புறம் இந்த வீடு உங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ஷேர். போரூர்ல இருக்கிற ஹோட்டல் சுமி உனக்கு, கம்பெனி உனக்கு தான் ஷான். அப்புறம் அண்ணனை நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா பாத்துக்கணும். கார்த்தி, கார்த்தி இங்க வாப்பா.
எதுவும் இல்லையா?
ம். அம்மா உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு வீட்டில் குழந்தை இருக்கான், போக மாமனார் மாமியார், என்னால் அண்ணனை பார்த்துக்க முடியாதும்மா.
மா, என் ஒய்ஃப் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாமா. அண்ணன் வேற லூஸ் மாதிரி பண்ணுவான், திடீர்னு கத்துவான், திடீர்னு ஓடுவான். இதெல்லாம் பார்த்து என் குழந்தைங்க பயந்துருச்சுன்னா இதனாலே எனக்கும் என் பொண்டாட்டிக்கு சண்டை வர ஆரம்பிச்சிருமா. என்னால் அவனை பார்த்துக்க முடியாது.
டேய், அவன் லூசு மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான்டா. அவன் ஒரு குழந்தை மாதிரிடா. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க எல்லாம் கடவுளுக்கு சமம்டா. அப்பேற்பட்ட உங்க அண்ணனை நீங்க பாத்துக்கலைன்னா வேற யாருடா பாத்துக்குவாங்க சொல்லுங்க?